ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு தம்பி மெசேஜ் பண்ணியிருந்தார். அதை படிக்கும்போது கொஞ்சம் உருக்கமாக இருந்துச்சு. ப்ளஸ் ஒரு சில பழைய நினைவுகளும் நமக்கு நினைவூட்டுற மாதிரி இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா, களத்தில் பட்ட அசிங்கம், நிறைய பேரை நம்பி ஏமாந்தது, நல்ல பொருள் நினச்சி ஒரு சிலதை வாங்கி களத்தில் ஏமாந்த விஷயம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நினைவை நமக்கு உண்டாக்கிடும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அவமானமோ துரோகமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடந்து தான் இன்றைக்கி வந்திருப்பாங்க. தோல்வின்றதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை ஃபேஸ் பண்ணாமல் வந்திருக்க மாட்டீங்க இந்த சோக்கு உள்ள. அப்படின்னும் போது அந்த அவமானம், துரோகம், தோல்வி இதை எல்லாமே தாண்டி ஒரு REVENGE எடுப்போம் பார்த்தீங்களா, அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த REVENGE எப்படிப்பட்டது, எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோட கடைசியில் நம்ம பட்ட ஒரு சில விஷயமும் அதுலேருந்து எடுத்த ரிவெஞ்சும் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். நடந்த ஒரு விஷயம் அதையும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக இந்த சேவல் கலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் சோக்கு அப்படின்றது எல்லாராலையுமே பண்ணிட முடியாது. எல்லாராலையுமே வந்து இது ஒரு பொழுதுபோக்காவோ இது ஒரு ஃபேஷனாவோ உள்ளே இறங்க முடியாது. பண்ணை முறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் இறங்கலாமே தவிர, இது என்னுடைய அடையாளம், இது என்னுடைய ஒரு ஃபேஷன், என்னோட பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே இந்த சேவல் சோக்குள்ள வர முடியாது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா லாபம்னு எதுவுமே கிடையாது. நம்ம எதுவுமே அடைய போகிறது கிடையாது. அடையிறது ஒன்றே ஒன்று தான், திருப்தின்றது ஒன்று மட்டும் தான் நம்மளால் அடைய முடியும். அதை தாண்டி இதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படின்னும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, தைரியம் இருந்தால் எனக்கு எதிர்க்க சேவல் போடு, தைரியம் இருந்தால் எனக்கு எதிர்க்க ஜதை பண்ணு, தைரியம் இருந்தால் என்கிட்ட மோதிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உண்மை சொல்லட்டுங்களா, தைரியம் இல்லாதவன் இந்த சோக்குள்ள வரவே முடியாது. ஏன்னா இந்த சேவல் கலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது ஒரு கலை, இது ஒரு பண்பாடு, இது ஒரு பாரம்பரிய விளையாட்டு, இது ஒரு கலாச்சாரம். அதையும் தாண்டி இது ஒரு வீரம், இது ஒரு மரபு, இது ஒரு திமிர், இது ஒரு அடையாளம். இதில் நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் இது வந்து நமக்கு <clears throat> தோல்வியை கொடுக்கும். இது வந்து நமக்கு நிறைய துரோகிங்களை உருவாக்கி விடும், நிறைய எதிரிகளை உருவாக்கும். அதையும் தாண்டி இந்த சோக்கை, இந்த ஃபேஷனை எப்படி கொண்டு போகிறோன்றது தான் இதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இதில் பார்த்தீங்கன்னா REVENGE அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த REVENGE ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். தம்பி கூட சொல்லியிருந்தாரு மெசேஜில், அண்ணே நான் நிறைய பேரை நம்பி ஏமாந்துட்டேன், நிறைய பேரை வந்து நம்பி சேவல் எடுத்து களத்தில் ஓடி போய் எனக்கு ரொம்ப அசிங்கமாகி போச்சு. ஸோ அந்த அதாவது தோல்வியிலே ரெண்டு விதமான தோல்வி இருக்குது. ஒன்று கௌரவ தோல்வி, ஒன்று ஒன்று அவமானப்பட்டு ரொம்ப அசிங்கமாக தோக்குறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் நம்ம இந்த சோக்கில் நிலச்சி நிற்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பு. அதுக்கு தான் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன், எந்த ஒரு விஷயத்துக்குமே தோண்டு போயிடாதீங்க. இன்னைக்கு நீங்கள் தோல்வின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலன்னா நாளைக்கு வெற்றின்ற ஒரு அருமையான விஷயத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியாது. எந்த ஒரு தோல்வியிலையுமே துவண்டு போயிடாதீங்க. கசப்பான மருந்து தான் ஒரு இனிமையான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால அந்த கசப்பான மருந்தை நீங்கள் சாப்பிட பழகும்போது உங்களுக்கு வந்து மறுத்துரும். அந்த இது கசப்பாக தான் இருக்கும், ஆனால் இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குதுன்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரணும். ஸோ அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவமானமோ தோல்வியோ இதை கண்டு என்றைக்குமே துவண்டு போயிடாதீங்க. நீங்கள் முதல் படியை மெரிக்காமல் கடைசி படியை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இதுக்கு நிறைய பொன்மொழிகள்லாம் சொல்லுவாங்க. முதல்ல முந்திக்கிட்டது வந்து படிகள் ஆயிடும், காத்திருந்து போனது கலசம் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சோக்கில் பொறுமை, அமைதி, சகிப்புத்தன்மை இது மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெற்றியோ தோல்வியோ ஒரே ரியாக்ஷன். நீங்களே உங்களை ரசிப்பீங்க. ஒரு ஜதையிலையா இருக்கட்டும், களத்திலையா இருக்கட்டும், எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இருப்பாங்க சில்லறத்தனமாக சவுண்டு அதிகமாக விடுவாங்க. அதாவது பேசி சாதிச்சிடலாம், கத்தி சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து சில்லறத்தனம். சில்லறைகளுக்கு என்றைக்குமே மதிப்பு கிடையாது. பட் நீங்கள் உங்களுக்கு ஒரு வேல்யூ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்னா எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். களமாக இருக்கட்டும், ஜதையாக இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு அமைதியை காத்தீங்கன்னா எதிராளிக்கே ஒரு குழப்பம் வந்துடும். இவன் என்ன யோசிக்கிறான், இவன் என்ன பண்ண போகிறான், ஒருவேளை டேஞ்சராக ஏதாவது பண்ணிடுவானான்ற அவனுக்குள்ள நிறைய கேள்விகள் எழும்ப ஆரம்பிச்சிடும். நீங்கள் அமைதியாக ஒரு களம் விட்டு அடிச்சு பாருங்களேன், முடிஞ்சதுக்கு அப்புறமா அதே அமைதியை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், அந்த களமே ஒரு ரசிக்கிற தன்மையாக இருக்கும். உங்களுக்கே பிடிக்கும், உங்களை மற்றவங்களுக்கும் பிடிக்கும். அதை விட்டுட்டு ஆச்சா போச்சான்னு கத்திட்டு இருக்கிறது, எப்படியாவது பேசி வாய் சொல் வீரனா இருந்து ஒரு சேவலை ஒரு இதுக்கிட்ட இது போட்டுடலாம், நம்ம அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. எதிரினா சரிசமமாக இருக்கணும். அந்த மாதிரி போடுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரமான செயல். அதை விட்டுட்டு ஓகே இதில் நிறைய மைனஸ் இருக்குது, இதுக்கு இது போட்டால் கரெக்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு எப்படியாவது பேசி ஈஸி ஒரு வழியாக கத்தி சண்டையாக போட்டு கடைசியில் அதை ஜதை பண்ண வச்சிருவாங்க.
அது வந்து வீரம் கிடையாது. இது வந்து வீரம் சார்ந்த விளையாட்டு அப்படின்னும் போது அதை ரொம்ப வீரமாக தான் நம்ம அணுகணும். அதனால் இப்போ கிடைக்கிற தோல்வியை வச்சோ நீங்கள் வந்து எதுவுமே தோண்டு போயிடாதீங்க. நான் நிறைய பேருக்கு என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும். நான் இந்த சேனலில் முதல்லேருந்து போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு ப்ரீடராக கிரியேட் பண்ணுறது தான் வந்து என்னோட ஏமே தவிர, வாங்கி யார் வேணாலும் சண்டை விட்டுறலாம். ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தைக்கு ஒரு சின்ன வேர்ட்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டு, ஆனால் அதுக்குள்ளே நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. யாரோ உருவாக்குனதை வாங்கி நம்ம இந்த சோக்கில் இருக்கிறத விட உருவாக்கி சோக்கில் இருந்து பாருங்க. உருவானதுக்கும் உருவாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வார்த்தைகள் மாறுமே தவிர, எழுத்துக்கள் மாறுமே தவிர, அது உள்ள இருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேல்யூவான ஒரு விஷயம். அதனால உருவாக்கி சண்டை விடுங்க. உருவாக்கி ஒரு பொருளை வந்து நீங்க உங்களுக்கு முன்னாடி நிறுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு களம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஓகே அடுத்த வாரம் ஜதை இருக்கு, இந்த வாரம் எப்படியாவது ஒரு சேவல் எடுத்துடணும், அதிக விலை கொடுத்து நல்ல சண்டையாக எடுத்துடணும். அது வந்து அந்த வெற்றி உங்களுக்கு சேராது. இதே என் வீட்டு புள்ள அடிச்சிருட்டான் அப்படின்னு சொல்லும்போது, களம் முடிஞ்சிருச்சு, பந்தயம் அடிச்சிட்டான் என் வீட்டு புள்ள, நான் என்னோட ஓன் பிரீடுன்னு சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு திமிரே அதிகம். நீங்கள் வாய் சொல் பேசலைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் கண்ணில் அந்த ஒரு சந்தோஷம் தெரியும். அது ஒரு எப்படி சொல்றது, இமேஜினே பண்ண முடியாத ஒரு சந்தோஷம் அது. அதனால பிரீடர்ன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. சோக்காளியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சோக்காளி கிடையாது. அந்த A to Z top to bottom எல்லாமே நிறைஞ்சவங்க தான் சோக்காளி. அது ப்ரீடிங்ல இருந்து களத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ப்ரீடிங்கில் வரக்கூடிய லாப நஷ்டம், இழப்புகள், அதில் வரக்கூடிய அவமானங்கள், களத்தில் வரக்கூடிய சந்திக்கக்கூடிய அவமானங்கள், இதெல்லாமே சேர்ந்தது தான் சோக்காளி. அந்த நேரத்தில் அவங்க எப்படி தன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, எப்படி அடுத்தவங்க கிட்ட பிரதிபலிக்கிறாங்கன்றது தான் அதில் ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு விஷயத்துக்கு நினை சிரிப்போம், ஆனால் ஒரு கட்டத்தில் அதே விஷயத்துக்கு கஷ்டப்படுவோம். ச்சே, இந்த விஷயத்துக்காடா நம்ம அன்னைக்கு அப்படி சிரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயத்துக்கு நம்ம ரொம்ப கவலைப்படுவோம், ஆனால் ஒரு கட்டம் தாண்டினதுக்கப்புறம் ச்சே இந்த விஷயத்துக்காக நம்ம அவ்வளோ கவலைப்பட்டோம், இன்னைக்கு இவ்வளோ சுலபமாக நமக்கு இருக்குதே அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். பட் இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இதுக்குள்ள நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பக்குவம் தான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதனால் எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே துவண்டு போயிடாதீங்க, ஓகேங்களா? லைஃப்பில் தோல்வின்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக <clears throat> அது வந்து வெற்றியோடைய ஒரு பாதை தான். ஸோ அப்போ நீங்கள் வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறீங்கன்னு ஒரு அர்த்தம். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே அசிங்கப்படாதீங்க, அவமானப்படாதீங்க, தோல்வி கண்டு துவண்டு போயிடாதீங்க.
இன்னொரு விஷயம் REVENGE. அந்த ரிவெஞ்சை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்றதா ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், <clears throat> அதிரடியாக இருக்கக்கூடாது. அதாவது அமைதியான அதிரடி இருக்கணும். அதுக்கு சில பக்குவம்லாம் நமக்கு தேவைப்படும். அது வந்து இந்த அனுபவத்தில் தான் கிடைக்குமே தவிர அந்த ரத்த சூட்டில் கிடைக்காது. ரத்த சூட்டில் நீங்கள் பேச வாய் சொல் வீரனாக தான் ஆவீங்க, பேச்சு தான் அதிகமாக இருக்கும். பட் எப்பவுமே சோக்கில் பேசக்கூடாது, சைலண்ட்டாக செய்கையில் காட்டணும் நீங்கள். அதுதான் வந்து ஒரு சோக்கு, அதுதான் ஒரு வீரன். ஏன்னா இது ஒரு வீரமான விளையாட்டுன்னும் போது நம்மளுடைய செய்கையும் வீரமாக தான் இருக்கணும். ஒரு சைலண்டான அதிரடி இருக்கணும். ஐயோ என்ன இவன் இவ்வளோ அமைதியாக போகிறான், அடுத்து என்ன பண்ணுவானோ அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவங்க மைண்டுக்குள்ளே வரணும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நண்பர் என்னோட பட்டா ஒன்று நல்ல டப்னி, சரியான டப்னி, பக்காவான சண்டை. நண்பர்கிட்ட போது தேவைன்னு கேட்குறாரு, ஒரு பட்டா சண்டைக்குன்னு கொடுத்து அனுப்புகிறோம். அது அங்கே நடக்கக்கூடிய அவர்கிட்ட ஒரு 2-3 மாதம் இருந்துச்சு. அங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரியல. அங்கே நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அதில் என்ன ஆயிடுச்சுன்னா இவர் பெருமைக்காக அந்த பட்டாவை ஒரு கத்தல் மேலே போட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஆபத்தான செயலும் கூட, நமக்கு இல்லை அந்த சேவலுக்கு. எந்த நேரத்தில் எது ஆகும்னு தெரியாது. பட் இந்த மாதிரி வீம்புக்குன்னு கௌரவத்தை பார்க்கக்கூடாது சோக்கில் எப்போவுமே. இவர் என்ன பண்ணிட்டார், பட்டாவை கத்தல் மேலே போட்டுட்டாரு. போட்டு தயாரும் பண்ணிட்டாரு. எனக்கு தகவலும் வந்துச்சு, களத்துக்கு வாங்க, வந்து தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப கட்டாயமாக சொல்லி. மேக்ஸிமம் நான் எந்த களத்துக்கும் போக மாட்டேன். சரி ஓகே நம்ம பட்டா பறக்குது போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுமே சேவல் லோட் ஆகிடுச்சு. காட்டுறாரு. சேவலை கையில் பிடிச்சி பார்க்குறேன், சரியான வெயிட்டு. எனக்கு அப்போவே ரிசல்ட் மைண்டுக்கு வந்துருச்சு, இது பறக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே பண்ணிட்டாரு, என்ன பண்ணுறது, நம்ம அவர் வந்து அந்த நேரத்தில் அட்வைஸும் பண்ண முடியாது, அதை சரி பண்ணுறதுக்கான நேரமும் இல்லை. சரி பறக்க விடுங்க பார்ப்போம். பட்டா ஆனால் நல்லா கால் அடிக்கக்கூடிய பட்டா, ஆனால் எதிராளி ஆயுதத்தோடு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான். சரின்னு சொல்லிட்டு களத்துக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் சூட்டில் இங்கேயும் அங்கேயும் பறக்குது. எல்லாம் முடிஞ்சு ஒரு கட்டத்தில் 2 பேருமே அணையிறாங்க. நம்ம பட்டா நல்லா அடிக்குது, கால் முரட்டுத்தனமாக அடிச்சுக்கிட்டு வருது. எதிராளி கரெக்டாக அந்த ஒரு தண்ணி முடியும் போது ஒரு குத்து குத்திருச்சு, சரியான குத்து, ஃபுல் முள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அறக்கழுத்தில் வாங்கிருச்சு. வாங்கிடவும் பட்டா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நிறுத்திருச்சு சண்டையை. நின்றுட்டு அப்புறம் ரோசத்துக்காக பறக்குது. திரும்பி என்ன பண்ணுச்சு, அந்த களம் அந்த மொத தண்ணி முடியறதுக்கு கொஞ்சம் கிட்ட வரும்போது கரெக்டாக எந்த இடத்துல முள் அடிச்சுதோ அதே இடத்துல இன்னொரு முள், ஃபுல் முள். திருப்பியும் ஒரு அந்த குத்துக்கு மேலே ஒரு கோச்சா குத்து, மீண்டும் ஒரு முள், ஒரு 4 முள் வாங்கிட்டு பட்டா அப்படியே நில குழஞ்சி நிற்குது. தண்ணிக்கு போயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. பனாய்க்கிறோம், சேவல் நிற்கல, கழுத்து லாக் ஆகி போச்சு. என்னென்னமோ பண்ணி எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது தண்ணி நிறுத்துகிறோம். ஆப்போசிட்டு சார்ஜ் பண்ணுது, இது வாங்குது, ஜமீன் ஆகி போச்சு. ஓகேங்களா? அந்த ஜமீனான சேவலை பந்தயமே முடிஞ்சிருச்சு. எடுக்கும்போது அங்கே இந்த மாதிரி எல்லா களத்துலேயும் சில சில்லறைகள் இருக்கும், வாய்சொல் வீரர்கள்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, Chennai சேவல் சென்னையிலேருந்து கொண்டு வந்து இங்கே உயிரை விடுறதுக்காக கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னு அந்த என்னோட நண்பரை சொல்கிறாங்க. அது என் காதில் விழுது. சென்னைக்கு இந்த சேவல் உயிரோட போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது எனக்கு காதில் இந்த விஷயம் வருது. நான் திரும்பி ஜஸ்ட்டு பார்த்தேன், அவ்வளோதான். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து குறைக்கிற இனமாக இருக்கக்கூடாது, நம்ம வந்து கர்ஜிக்கிற இனமாக தான் நம்மளை நம்ம எப்பவுமே நம்ம ஃபீல் பண்ணிக்கணும். அப்படின்னும் போது சில இந்த மாதிரி குறைக்கிற சவுண்டுகளை நம்ம வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது, இதை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். எந்த காலத்துலையும் மேக்ஸிமம் நான் ரொம்பலாம் பேச மாட்டேன், யாருக்கிட்டையுமே ஜதியிலையும் பேச மாட்டேன். ஆக்சுவலாக அப்படி அமைதியாக இருக்கிறதே ஒரு சிலருக்கு குழப்பத்தை உண்டு பண்ணும். அந்த அமைதி ஒரு நாள் திருப்பி ரிவெஞ்சாக போகும்போது சைலண்டாக தான்ப்பா இருந்தான், இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை அவங்க வாயிலே வந்துடும். அப்படின்னும் போது அந்த களம் முடியுது. சேவலை எடுத்து அப்போ என்ன சொல்லிட்டேன், என் நண்பர் என்னால் இதை வந்து ரெடி பண்ண முடியாது, நீ எடுத்துகிட்டு போய் இதை எப்படியாவது காப்பாற்றிரு, ரொம்ப அருமையான பட்டா, நான் இங்கேயே நிறைய டப்னி பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு நான் பேக்கில் எடுத்துகிட்டு நான் என்னோட புல்லட்டில் வந்துட்டு இருக்கிறேன். பைபாஸில் வரும்போது அப்போ என் மைண்ட்லலாம் என்ன ஓடிட்டு இருக்குதுன்னா, இதே களத்தில் இதே மண்ணில் அதே பார்ட்டி மேலே வாய்ப்பு கிடைச்சா அதே சேவல் மேலே, அப்படி கிடைக்கலன்னா அந்த பார்ட்டி மேலே ஏதாவது ஒரு சேவல் மேலே இதே சேவலை நான் பறக்க விடுறேன், அதுவும் என்னோட தயாரில் நான் பறக்க விடுறேன், முடிஞ்சா தொட்டு பார்க்கட்டும், நின்று அடிச்சு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் எனக்கு அதுதான் ஓடிட்டு இருக்குது. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன். ஒரு 3 மாதம் 4 மாதம் போகுது. அந்த சேவலை ரெடி பண்ணுறோம், எல்லாமே சரியாயிடுச்சு. ஒரு கட்டத்தில் அந்த சேவலை வந்து களம் விட வேண்டாம்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்கிறோம், கத்தல் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே வாயை திறக்கல, தன்னால் வராங்க, ஜதை கேட்குறாங்க, எனக்கு விஷயம் வருது, உன்னோட பாக்கி ஒன்று இருக்குது முடிச்சிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்க என்னன்னு. இந்த மாதிரி ஜதை கேட்டிருக்கிறாங்க. சரி ஓகே, 3 சேவல் அமுச்சு வச்சேன். அதில் 2 அன்ஃபிட்டு, 1 ஜதை ஆயிடுச்சு. அதுலேயே நம்மளோட வெற்றி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் அமைச்ச 3ல் 2 வந்து ஓரளவுக்கு அதான் சண்டை, அதாவது ஒரு 1.5 தண்ணி 2 தண்ணி இழுத்துக்கிட்டு போகும். ஆனால் மூணாவதாக ஒன்று கொடுத்தேன் பாருங்க, அது வந்து ஒரு தண்ணியே தாண்டாது, அதுதான் ஜதை பண்ணாங்க. அதுலேயே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. சரி சேவலை திருப்பி ரிட்டர்ன் அமுச்சு விடுங்கன்னா ஒரு பையன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். இங்கே தயாராச்சு, எடுத்துகிட்டு வந்து களத்துக்கு நானே போகிறேன். அங்கே கொடுத்துட்டு, நம்ம எப்பவுமே கொடுத்துட்டு மூணாவது மனுஷன் மாதிரி தூரமாக நின்றுடுவேன். நின்றுட்டேன், பனாச்சிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. கத்தல் தான் நம்மளது நேம் கத்தல், அவங்களது நேம் கத்தல் பறக்குது. கரெக்டாக 7.5 நிமிஷம் தான். ஆப்போசிட்டு ஒரு துமாங்கு ஒன்று வாங்கிச்சு. வாங்கிட்டு திருப்பி ஒரு பின்சோட்டியில் ஒரு ஷாட்டு, அவ்வளோதான். ஆப்போசிட் சேவல் அப்படியே சுற்றி கீழே விழுந்து இங்கே விழுந்து கிடக்குது. பக்கத்தில் என் சேவல் நின்று ரெக்கை தட்டி கூவின்னு இருக்குது. அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நடுவில் ஒரு 7.5 மாதம் ஆச்சு.
நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு ஃபீல், ஆப்போசிட் சேவல் கீழே விழுந்து கிடக்கு, என் பக்கத்தில் ஏற்கனவே நம்ம பழைய பாக்கி இருக்கு. அந்த REVENGE எவ்வளோ சைலண்ட்டாக இருந்துச்சு, எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்துச்சு, எந்த ஒரு பேச்சும் இல்லை, எந்த ஒரு மூச்சும் இல்லை, சைலண்ட்டாக போனோம். நம்ம சேவல் அங்கே ரெக்கை தட்டி கூவின்னு இருக்குது, பக்கத்துலேயே அந்த சேவல் விழுந்து கிடக்குது, இங்கே ரெக்கை தட்டி கூவுது. இமேஜின் பண்ணும்போதே அப்படியே ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு கோடி பணம் விழுந்தா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அப்பயும் நம்ம அந்த சந்தோஷத்தை காமிச்சிக்கல. ஏன்னா சோக்குன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வீரர்கள் தான், ரெண்டு பேருமே சோக்காளிங்க தான். அப்படின்னும் போது நம்மளுடைய ஒரு சிரிப்போ சரி, ஒரு சந்தோஷமும் சரி, கொண்டாட்டமும் சரி தனியாக இருக்கணுமே தவிர அவங்க எதிர்க்க இருக்கிறப்போ தோல்வி அடைஞ்சவங்க மனசு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிச்சிரும். அந்த பாதிப்பு ஒரு கட்டத்தில் பகையாக கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா சேகல் சோக்கில் உடனடியாக வாங்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பகை. அந்த பகையாக உருவாக்குன்றத இதுதான் வந்து பக்குவம். இந்த பக்குவம் கிடைக்கிறவங்க மட்டும் தான் சோக்காளியாக இருக்க முடியும். இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம சைலண்ட்டாக இருந்துட்டோம். பட் அது முடியும் போது அந்த சைட்லேருந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நம்மளாவது அடித்து உயிர் போகிற அளவுக்கு தான் அமுச்சு வச்சோம், ஆனால் அவன் வந்து உயிரையே எடுத்துட்டான், சேவல் இறந்து போச்சு அங்கேயே. ஏன்னா ஒரு மாதிரி நரம்பு கால் அடிச்சிருச்சு, அது இறந்து போய் கீழே விழுந்துச்சு. உடனே விழுந்த உடனே எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே அங்கே போய் பண்ணாச்சுக்கும் போது செத்து போச்சு. அப்போ அவனே வந்து அடிச்சே போட்டு உயிரே போயிடுச்சே, நம்மளாவது மெட்ராஸ் வரைக்குமாவது போவோம்னு தான் யோசித்தோம், ஆனால் அது இந்த மண்ணிலே போயிடுச்சு, களத்திலே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க பேசிக்கிறது நான் கடந்து வரும்போது கேட்டுக்கிட்டு தான் வரேன். ஸோ இதுதான் REVENGE. வாய் சொல் வீரனா என்றைக்குமே இருக்கக்கூடாது. நீ பேசுறியா பேசு, அதை உள்வாங்கிக்கோ. அதுக்கான பதிலை வந்து சைலண்ட்டாக திருப்பி நம்ம ரிப்பீட் பண்ணும்போது அது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். So silent is most powerful words. நீங்கள் எப்பேற்பட்ட வார்த்தைக்கும் கூட நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் சைலண்ட்டாக இருந்து அதை செயல்படுத்தி பாருங்களேன். அதில் கிடைக்கக்கூடிய அனுபவமும் ஒரு சந்தோஷமும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே தோண்டு போயிடாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு REVENGE இருக்குது. அந்த ரிவெஞ்சை ரொம்ப அதிரடியாக எடுக்காமல் அன்பாகவும் அமைதியான அதிரடியாக எடுத்துட்டீங்கனாலே நீங்கள் யாருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.